ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று அழகிய சிறிய துவாக்களை பார்க்க போறோம். இந்த துவாக்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு உதவியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய எல்லா வித கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்களை போக்குவதற்கு இந்த துவாக்கள் போதுமானதா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தேவைகளையும் இதை கொண்டே நீங்க வந்து அல்லாஹ்விடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வளோ சிறப்புக்குரிய துவாக்கள் தான். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கு, காசு சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்குன்னா இது இன்னும் உங்களுக்கு வந்து பொருந்தக்கூடியதா இருக்கும். இல்லை யாராவது உங்களை ரொம்ப மனசு கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க, ஒரு தீராத ஒரு வருத்தம் இருந்து கொண்டே இருக்குது, மனசுக்கு நிம்மதியே இல்லைனாலும் இது உங்களுக்கு நிம்மதி கொடுக்கும். பல விதமான பலன்களை கொண்டதுதான் இந்த மூன்று துவாவும். ஒவ்வொன்றாக நம்ம பார்க்கலாம். முதல் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் கவலை, துன்பம், துயரத்திலிருந்து உன்னிடத்துல நான் பாதுகாப்பு கேட்கிறேன்னு அர்த்தம். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த சஹீஹான துவாலேயே கவலை, துன்பம், துயரம் மூன்றையும் விட்டு அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு கேளுங்க அப்படின்னு இருக்காங்க. இதுல இது மூணும் ஒன்னான்னு கேட்டா இது மூணுமே ஒண்ணு கிடையாது. கவலை அப்படிங்கிறது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வரும். துன்பம் அப்படிங்கிறது நமக்கு ஏதாவது வேதனையான அடிபட்டா கூட உடம்புக்கு வந்து துன்பமா இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்டா வந்து என்ன இப்படி ஒரு இழப்பாயிருச்சுன்னு நமக்கு இருக்கும்ல, அதெல்லாம் வந்து துன்பம். அதே வந்து துயரம்னா என்னன்னா இதே விஷயங்கள் தான், ஆனா மீள முடியாத அளவுக்கு போகுது, ஒரு பெரிய நஷ்டம், இல்ல வந்து யாராவது இறந்துடுறாங்க, அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து என்னை காப்பாத்து, திடீர்னு எந்த ஒரு துயரமும் வரக்கூடாது, என்னை கவலை ஆட்கொள்ளக்கூடாது, கஷ்டங்கள் ஆட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த துவாவை ஓதிக்கோங்க. இது ரொம்ப வந்து சிறப்புக்குரிய துவா. முதல்ல இதை பதினேழு முறை ஓதிக்கணும். இதை ஓதிட்டு அடுத்த இரண்டு சின்ன சின்ன துவாக்கள் இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கிறதுனால கேட்ட கையோட ஓதி அனைவரும் சேர்ந்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்வோம். என்னோடு சேர்ந்து ஓதுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் உஸ்னி. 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 அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி. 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 அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு திக்ரை ஓதிக்கொள்ளுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வின் மீதே நான் பொறுப்பு சாட்டுகிறேன், இன்னும் அவனிடத்திலே மீள்கிறேன், தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அவனை கொண்டுதான் அப்படிங்கிறோம். நமக்கு எவ்வளோ தேவை இருக்குது, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு, இந்த நிலைமையில நம்ம இந்த ஒரு வார்த்தையை ஓதுறோம்னா அல்லாஹ்விடத்துல எல்லாத்துக்கும் நம்ம பொறுப்பு படைச்சிட்டு அவன்கிட்ட நம் நல்லதை எதிர்பார்ப்பதாக இருக்கும். அதனால அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நமக்கு அவனுடைய உதவியை மிக விரைவாக வந்து பெற்றுத்தரக்கூடியதாக இந்த dhikr இருக்கும். இந்த திக்ரை ஓதிக்கொள்ளுங்க பதினேழு முறை. இதை ஓதிட்டு கடைசியா இன்னொரு dhikr இருக்கு, அது பார்த்துக்கலாம். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து கடைசியா வலா தஹினு வலா தஹஜனு அப்படின்னு என்ன அர்த்தம்னா உண்மையை அவன் கைவிடவும் இல்லை, அவன் வெறுக்கவும் இல்லைன்னு அர்த்தம். நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்போது நமக்கு என்ன தோணும்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நமக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை, அல்லாஹ் ஏன் நம்மளை இப்படி சோதிக்கிறான், நம்மளை ஏன் இப்படி தண்டிக்கிறான், அல்லாஹ் நம்ம மேல கோவமா இருக்கானா, வெறுத்துட்டானா அப்படின்லாம் தோணும்ல. அப்படிலாம் கிடையாது. பிரச்சனைகள் வந்தாலும் அல்லாஹுடைய அடையாளம் வந்து அது கிடையாது. அல்லாஹ் வந்து முஹ்மீன்களுக்கு தான் வந்து சோதனைகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்குறான். அதனால உங்களுக்கான நல்லதை நம்ம கொடுப்போம்னு அல்லாஹ் சொல்றான். அதனால இந்த ஒரு வாக்கியங்களை வந்து பதினேழு முறை ஓதிக்கொள்ளுங்க. வலா தஹினு வலா தஹ்ஜனு, வலா தஹினு வலா தஹ்ஜனு, வலா தஹினு வலா தஹ்ஜனு, வலா தஹினு வலா தஹ்சனு, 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 வலா தஹினு வலா தஹ்சனு. அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து ஸலவாத் மூன்று முறை ஓதிக்குங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். இது ரொம்ப சிறப்புக்குரிய மாதமாக இருக்கும் முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதத்தை நம்ம முதல் பத்து நாட்களுமே சிறப்புக்குரிய அமல்களை செய்து கழிப்பது நமக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு வருஷத்துடைய ஆரம்பமாக இருக்கக்கூடிய முஹர்ரம் நாட்கள்ல நம்ம அமல்களை கொண்டு அலங்கரித்தோம்னா அந்த வருடம் முழுவதும் நமக்கு ரஹமத்தும் பரக்கத்தும் நிறைந்திருக்கும். எப்படி நீங்க வந்து துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்தே அமல்கள்ல சிறப்பிச்சீங்களோ அதுல எப்படி வந்து நமக்கு அரஃபா வந்துச்சோ அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா முஹர்ரம்லயும் வந்து முதல் பத்தை வந்து அமல்களை கொண்டு சிறப்பீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆசுரா வரும். எப்படி வந்து அரஃபா வந்து சிறப்புக்குரிய நோன்பாக இருந்துச்சோ அதே மாதிரி ஆசுராவும் பாத்தீங்கன்னா பாவங்களை போகக்கூடிய சிறப்புக்குரிய நோன்பாக இருக்கு. அதுக்கு செஞ்சதே நம்ம இதுக்கும் வந்து என்ன பண்ணணும், அமல்களை அதிகப்படுத்தி செய்யணும். பாவமான காரியங்களை விட்டு விலகி இருக்கணும். தொடர்ந்து நம்ம இபாதத் போட்டு வரோம், பார்த்து வாங்க மறக்காம. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விரும்புறவங்க நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க.